வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு பொய்கையில் இருக்க கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி பார்க்க வந்திருக்கோம். இது முன்னாடி ஃப்ரண்ட் முகப்புங்க. ரொம்ப லைட் செட்டிங்கோட கோரக்கர் சித்தர் சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்குறாங்க. பக்கத்துலேயே 18 சித்தர்களோட சிலைகளையும் அவங்க பேரும் வடிவமைச்சு அழகாக லைட் செட்டிங்கோடு பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சித்தர்களையும் நேமு அவங்க சிலைகள்லாம் நீட்டாக சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இது முடித்தோன்னே உள்ளார போனோன்னா என்ட்ரன்ஸில் பார்க்குறதுக்கே ரம்மியமாக நல்லா அழகாக இருக்குங்க. இப்போ சுற்றுப்புறத்தில் வந்து ஒவ்வொரு சித்தர்களோட ஃபோட்டோவும் அவங்க பேர், அவங்க வாழ்ந்த காலம், அவங்க என்ன நூல் எழுதுனாங்க, அவங்க நட்சத்திரம், அவங்க பிடிச்ச நெய்வேத்தியம் எல்லாமே அதில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. 18 சித்தர்களோட படமும் ஒவ்வொரு சித்தரோட படமும் அவங்க பேர் அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். கீழே அவங்க வாழ்ந்த காலங்கள், வருஷம், எத்தனை வருஷம் வாழ்ந்துருக்குறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் என்ன, அவங்க எங்கே ஜீவசமாதி அடைஞ்சாங்க, அவங்க எழுதின நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. அது ஒவ்வொன்றையும் படித்து பார்த்தாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே இந்த ஜீவசமாதியில் வந்து நமக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க. 18 சித்தர்களுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு ஏற்பட்டிருக்கு. நம்மளோட உள்ளுணர்வே அதை சொல்லும். இதெல்லாம் படிக்கும்போது நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. நல்லா இருக்குங்க. இங்கே அந்த இப்போ கோரக்கரோட ஜீவசமாதிக்கு வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போனால் நம்ம நிறைய பலன்கள் அடைஞ்ச ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிது.
இது வந்து அன்னதான கூடங்க. அந்த இடத்துல கல்வெட்டெல்லாம் நிறையா பதிச்சு வச்சுருக்காங்க. ஐயாவோட படத்தை வரைஞ்சி அழகாக வச்சுருக்காங்க. இது கொடிக்கம்பங்க. கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி கீழே வந்து விநாயகர் இருக்கார். அவரை தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளார போனோன்னா ஐயாவோட சன்னதி இருக்கும். கோரக்கர் சித்தர் ஐயாவோட சந்நிதி இருக்குது. ஒரு மனப்பூர்வமாக வேண்டிட்டு நம்ம போனோன்னா கண்டிப்பாக நினச்சது நடக்கும். இது சுற்று பிரகாரம். பிரகாரம் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், நீட்டாக நல்லா பளிச்சுன்னு நீட்டாக பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே நம்ம வந்து வியாழக்கிழமையும் பௌர்ணமிலேயும் வந்து தங்கிக்கலாம். இந்த பூஜைகள்லாம் சிறப்பாக நடக்கும். பௌர்ணமி அன்னைக்கு வியாழக்கிழமை இரவு வந்து தங்க விடுவாங்க. அந்த பூஜை அந்த சிறப்பு பூஜையெல்லாம் நல்லா கும்பல் நிறையா வருவாங்க. இது அன்னதானங்க. இரவு அன்னதானம் போடுறாங்க. அன்னக்காவடியிலேருந்து எடுத்து வந்த சாப்பாடு நைவேத்தியம் வச்சு கோரக்கருக்கு படைச்சிட்டு அங்கே வர்ற மக்களுக்கு, அங்கே தங்கி இருக்கிற சுவாமிகளுக்கெல்லாம் அன்னதானம் போடுறாங்க. அங்கே அதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி வெளியில் வந்தோன்னே பாருங்களேன், பைரவர் ரூபத்தில் கோரக்கர் எங்கள் கூடவே வந்து நிற்கிறாரு. நாங்களும் போ போன்னு சொல்கிறோம், போகவே இல்லைங்க. பக்கத்துலேயே நின்றுட்டு எங்களை விட்டு போகவே இல்லை.
அப்புறம் அவங்களோட 2 பேர் சேர்ந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கு பிஸ்கட்லாம் வாங்கி போட்டுட்டு நாங்களும் தரிசனம் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். அவர் எங்கள் கூடவே வர்ற ஒரு திருப்தி. எல்லோரும் ஒரு தடவை வடக்கு பொய்கைநல்லூருக்கு வந்து கோரக்கர் ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு நல்ல பலன்கள் பெறணும்னு எல்லாத்துட்டையும் கோரக்கர் ஐயாவிட்ட நான் வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்காகவும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாத்தோட சப்போர்ட்டும் ஆதரவும் எங்களுக்கு வேணும். நன்றி மக்களே.